அரச திணைக்களங்கள், அரச நிறுவனங்களில் தொண்டர்களாக கடமையாற்ற முடியுமா அல்லது தொண்டர்களாக பணிக்கமர்த்த முடியுமா? இது தொடர்பாக தாவண விதிக்கோவை, சுற்று நிறுவனங்கள் இவைகளெல்லாம் என்ன சொல்லுகின்றன? இது சம்பந்தமான விரிவான விளக்கம் ஒன்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாருங்கள் உறவுகளே, இந்த வீடியோவுக்குள். நான் சங்கர் ஸ்ரீ. அரச உத்தியோகம் பொதுவாக இளைஞர்கள் மத்தியில் அல்லது தமிழர்கள் மத்தியில் அரச உத்தியோகம் என்பது ஒரு கனவான் தன்மையான தொழில். அது ஒரு சமூகத்திலே மதிப்புமிக்க ஒரு தொழில். இந்த அரச உத்தியோகத்தை அனைவரும் ஏதோ ஒரு வழியிலே அடைந்துவிட வேண்டும் என்பதற்காக முனைகின்றார்கள். அரச சேவையிலே காணப்படுகின்ற சிற்றூழியர்கள் என்ற பதவி தொடக்கம் மிகப்பெரிய பதவிகள் வரை ஏதோ ஒரு பதவிக்குள் எப்படியாவது நுழைந்து விட வேண்டும் என்ற எண்ணம் இங்கே பலருக்கு காணப்படுகிறது. அதற்கு நியாயமான காரணங்களும் இருக்கின்றன. உதாரணமாக அது ஒரு ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தொழில், நிரந்தரமான ஒரு தொழில், இவ்வாறான பல விசேட அம்சங்கள் காணப்படுவதால் அனைவரும் அரச உத்தியோகத்தை விரும்புகின்றார்கள். அது சரியா தவறா என்ற விடயமெல்லாம் நாங்கள் வேறொரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் அரச உத்தியோகத்திற்கு இவ்வாறான ஒரு விருப்பு அனைவர் மத்தியிலும் காணப்படுகின்றது. ரைட். ஆனால் அரச உத்தியோகத்துக்கு ஆட்களை ஆட்சேர்ப்பு செய்கின்ற நடைமுறைகள் பல்வேறு. முதல்ல ஆட்சேர்ப்பு செய்கிறதுக்கு அந்த திணைக்கள தலைவர்கள், செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அமைச்சரவை, ஜனாதிபதி, பொதுச்சேவை ஆணைக்குழு, பொது நிர்வாக அமைச்சு, மற்றது திறைசேரி, இவ்வாறான அரசனுடைய திணைக்களங்கள், நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்துதான் ஒரு பதவிக்கு ஆட்களை அமர்த்துவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றார்கள். இது ஒரு நீண்ட சிக்கலான ஒரு நடைமுறை. இந்த இவ்வாறான நடைமுறை கூடாகத்தான் நிரந்தரமான நியமனங்கள் வழங்கப்படுகின்றன. அந்த நியமனங்கள் போட்டி பரீட்சை, நேர்முக தேர்வு, இப்படி பல்வேறு முறைகளிலே அந்த நியமனங்கள் வழங்கப்படுகின்றன. இது தொடர்பாகவும் தாவண விதிக்கோவைகளே தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அது சம்பந்தமாகவும் வேறொரு வீடியோவிலே பார்ப்போம். ரைட். இப்ப நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், தொண்டர் அடிப்படையிலே கடமையாற்றுவதற்கு ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கின்றதா? அப்படி எந்த ஒரு ஏற்பாடும் தாவணை விதிக்கோவையிலோ சுற்று நிறுவனங்களோ காணப்படவில்லை அல்லது காணப்படுவதாக நான் அறியவில்லை. நீங்கள் யாராவது தொண்டர் அடிப்படையிலே ஒருவர் சேவையாற்றலாம் என்று கருதினால் அல்லது அவ்வாறான ஏற்பாடுகள் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் அப்படியான ஏற்பாடுகள் இருப்பதாக நான் அறியவில்லை. இலங்கையினுடைய தொழிலாளர் சட்டம் சொல்லுகின்றது, எவரையுமே சம்பளம் இன்றி அல்லது கொடுப்பனவுகள் இன்றி யாரையுமே வேலைக்கு அமர்த்த முடியாது. அது அவருடைய உரிமைக்கு பாதகமானது. ஒருவர் வேலை செய்வது சம்பளத்துக்குத்தானே. அப்போ சம்பளம் இன்றி யாரையுமே நாங்கள் வேலையிலே வைத்திருக்க இயலாது. இப்போ தொண்டர்கள் என்போர் யார் என்று நாங்கள் பார்க்கணும் முதல்ல. உண்மையிலே சில சந்தர்ப்பங்கள்ல ஏதாவது ஒரு அவசர கால நிலைமை இப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள்ல அவ தேவைன்ற அவசியம் கருதி சில சமயங்கள்ல தொண்டர்களாக கடமையாற்றுவதற்கு அனுமதிப்பதுண்டு.
ஆனால் அது குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட சில காலத்துக்கு அது செய்வார்கள். ஆனால் அதற்குரிய ஏற்பாடுகள் கூட தாபன விதி கோவையில் இல்லை. அது சம்பந்தமான விசேட அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் தொண்டர்களை வேலைக்கு அமர்த்துவதற்காக. ஆனால் அப்படி அனுமதி வழங்கப்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இல்லை. அப்ப தொண்டர்களாக எந்த திணைக்களங்களிலேயும் தொண்டர்களாக யாரையுமே வேலைக்கு அமர்த்த முடியாது. ஏன்னு சொன்னால் சம்பளம் இல்லாமல் யாரையுமே வேலை வாங்க முடியாது. ஆனால் அரசு திணைக்களங்களில் நிரந்தரமான பதவியில் உள்ளோர் தான் கடமையாற்ற முடியுமோ என்றால் இல்லை. அதற்கான விசேட ஏற்பாடுகள் இருக்கின்றன. அமைய அடிப்படையிலான நியமனங்கள், தேவைக்கேற்ற அடிப்படையிலான நியமனங்கள், இப்படி பல்வேறு தற்காலிக அல்லது நாளாந்த கூலி அடிப்படையிலான நியமனங்கள் கூட வழங்கப்படுகின்றன. அவையும் குறிப்பிட்ட காலத்துக்கு மாத்திரம்தான், நிரந்தரமாக அப்படி வச்சிருக்க இயலாது. தொடர்ச்சியாக அவர் 6 மாதங்கள் அரசு திணைக்களம் ஒன்றிலே அல்லது ஒரு நிறுவனத்திலே கடமையாற்றினால் அவருக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்பது என்ற விதி கூட காணப்படுகின்றது. அதற்காகத்தான் அந்த தற்காலிக அடிப்படையிலே அமைய அடிப்படையிலே வேலை செய்கின்றவர்களை கூட அந்த 6 மாதங்களுக்கு ஒரு தடவை அவர்களை வேலையை நிறுத்தி அவர்களுடைய சேவையை முடிவுறுத்தி திருப்பி அடுத்த 6 மாதத்துக்கு அவர்கள் எடுப்பார்கள். இப்படித்தான் அந்த நடைமுறை காணப்படுகின்றது. இப்போ தற்காலிக அடிப்படையில் கூட கடமையாற்று என்று சொன்னால் அதற்குரிய அனுமதியை உரிய அமைச்சிடம் இருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பிராந்தியங்களில் இருக்கிற எந்த நிறுவன தலைவர்களும் வந்து தாங்கள் நினைச்ச மாதிரிக்கு அந்த நியமனங்களை வழங்க முடியாது. இது சம்பந்தமான ஏற்பாடுகள் வந்து தாவன விதி கோவையிலே வடிவாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான நிலைமையின் போது தொண்டர்களாக எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த திணைக்களங்களிலேயும் அல்லது எந்த அரச நிறுவனங்களிலேயும் கடமையாற்ற முடியாது, அல்லது தொண்டர்களாக யாரையுமே பணிக்கமர்த்தவும் முடியாது. அப்படி இருந்தும் ஏன் இந்த தொண்டர்களாக பலர் கடமையாற்ற முன் வருகின்றார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். எப்படியாவது ஏதோ ஒரு வழியிலே அரச சேவையிலே நுழைந்து விட வேண்டும் என்ற அவாயிலே அவர்கள் வருடக்கணக்காக மாத கணக்காக இல்லை, 1 தொடக்கம் 5-6 வருடங்களாக கூட சம்பளமின்றி ஏதோ சிறிய கொடுப்பனவுகளை வேறு வேறு வழிகளிலே அந்த அபிவிருத்தி சங்கங்கள், நலன்புரி சங்கங்கள் ஊடாக அந்த கொடுப்பனங்களை பெற்றுக்கொண்டு சிறிய ஒரு கொடுப்பனங்களை பெற்றுக்கொண்டு அந்த கொடுப்பனவு உண்மையில் அவர்களுக்கு போக்குவரத்துக்கு சாப்பாட்டு கூட காணுமோ என்றால் அது கூட காணாது. அப்படியான கொடுப்பனங்களையும் பெற்றுக்கொண்டு கடினமான வேலை வாங்கப்படுகின்றார்கள். இவ்வாறான நடைமுறைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த இடத்திலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தொண்டர்கள் அடிப்படையிலே வேலை செய்கின்றவர்களை திணைக்கள தலைவர்கள் வந்து அவர்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது உண்மை. மற்றொரு புறம் பார்த்தால் தொண்டர்களாக ஏன் அவர்கள் இந்த அரச திணைக்களங்களிலே வருகின்றார்கள்? ஏதோ ஒரு குறுக்கு வழியிலாவது நிரந்தர நியமனத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு பேராசையிலே தான் அவர்கள் வருகின்றார்கள். எனவே தொண்டர்களாக யாரும் கடமையாற்ற முன்வராதீர்கள் என்று நான் சொல்ல முடியும். அதே போல தொண்டர்களை யாரும் கடமைக்கு அமர்த்தாதீர்கள் என்றும் சொல்ல முடியும். இந்த விடயங்கள் தற்போது உங்களுக்கு ஓரளவு விளங்கியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.